Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. காலையில் விடிஞ்சதுனாவே ஒரே மண்டை குடைச்சலாக இருக்குங்க. காலையில் என்ன குழம்பு வைக்கலாம், மதிய சாதத்துக்கு என்ன குழம்பு வைக்கலான்னு இன்றைக்கி அதே குடைச்சலோட வச்சது தான் இந்த ஒரு குருமாங்க. அதாவது சப்பாத்திக்கு இன்றைக்கி ஒரு சைட் டிஷ் ரெசிபி. பட்டாணியெல்லாம் நிறையா போட்டு ஒரு வெள்ளை குருமா, அதாவது மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அந்த வெள்ளை குருமாவுக்காக பட்டாணி வந்து, அதாவது நான் வந்து காஞ்ச பட்டாணி எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி கிடச்சதுன்னா இந்த மாதிரி வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதோட ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி தோல் சீவிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்காக தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போடுறேங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது வந்து ஒரு திக்னஸ்க்காக, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் வந்து காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், இப்போ இதில் வந்து மஞ்சத்தூளை மிளகாத்தூளை எதுவுமே சேர்த்துறதில்ல. 1/4 டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கசகசா, ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூனுக்கு மல்லி விதை, பெரிய வெங்காயம் பாதி சைஸ் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு கிராம்பு, ஒரு சின்ன சைஸ் வந்து ஒரு விரல் நீளத்துக்கு ஒரு பட்டை எடுத்துக்கிறேங்க. இது வந்து நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சீரகம். இதை வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இல்லாமல் மையமும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு பாதி சைஸ் கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிப்புக்கு இவ்வளோதாங்க. அதை அரைச்சி எடுத்துட்டேன். இந்த வெள்ளைக்குருமா நல்லா அந்த கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கேரட்டை ஜாஸ்தியாக போடல, ஏன்னா பட்டாணி வந்து நிறையா போட்டுக்கிறேன். இதே பச்சை பட்டாணி கிடச்சா நம்ம தாளிச்சாவே போதும், வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க லேசாக தோலை மட்டும் சீவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. இப்போ 2 விசில் அது வெந்துருச்சு. இப்போ அதையும் எடுத்து பார்த்துடலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு. இதை வந்து முதல் நாள் நைட்டே வந்து காஞ்சிருக்கிறதுனால ஊற போட்டேங்க. கரெக்டாக வெந்திருக்கும். இதில் ஒரே ஒரு தக்காளி, அதுக்கப்புறம் தாளிப்புக்கு வந்து ஆயிலில் போடுறதுக்காக கொஞ்சம் பிரியாணி, அதாவது கல்பாசி, கொஞ்சமாக அந்த ரோஜா இதழ், ஒரு கிராம்பு, பட்டை, ஏலக்காய்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க இது தாளிப்புக்கு. இப்போ கோதுமை மாவு, அதாவது சப்பாத்திக்கு பிசைஞ்சு வைக்கிறேங்க. ஏன்னா இதை பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம குருமா பண்ணோம்னா சப்பாத்தி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ரொம்ப நேரம் ஊறவெல்லாம் வைக்க மாட்டேன். இதை பிசைஞ்சு வச்சுட்டு இது ஊறுறதுக்குள்ளே அந்த குருமாவை செஞ்சு முடிச்சிடலாம். அப்படியே நம்ம அதை குருமா செஞ்சதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து நம்ம ஒவ்வொன்றா திரட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், குக்கரில் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா பட்டாணி அருமையாக வெந்திருக்குது. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. ஏன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்தாவே போதும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா மசியாக வெந்துருச்சு. இப்போ இதையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு பார்க்கலாங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு அந்த தாளிப்பு பொருள், பிரியாணி பொருள் எல்லாமே சேர்த்திக்கிறேன். நல்லா கல்பாசி போடுறதுனால அந்த குருமா வந்து ஒரிஜினலாக நம்மளுக்கு பார்த்தா மட்டன் டேஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம். இப்போ இதோட இதுக்கு வந்து தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா ஒன்றா போட்டு அரைச்சதுனால அதுவே போதும். இப்போ இது கொஞ்சம் அந்த வெங்காயம் வேகிறதுக்காக விட்டுருக்குறேங்க. அதுக்கப்புறம் கேரட்டை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம வெந்த பட்டாணி அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்திக்கலாம். ஏன்னா இதில் நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுறதுனால ரொம்ப குழைய வேகாது, நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகிக்கும். அதுக்காக தான் நான் உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு சேர்த்துறேன். ஏன்னா இது ஒரு பாதி வேக்காடு தான் வெந்திருக்குது. எப்பயுமே உருளைக்கிழங்கு வந்து குருமாவுக்கு நம்ம ஃபுல்லாக வேக வைக்கக்கூடாது. ஒரு மாதிரி மசிஞ்ச மாதிரி இந்த மசால் மாதிரி மசாலுக்கெல்லாம் பூரி மசாலுக்கு பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு பாதி வேக்காடு வெந்ததுன்னா இந்த மாதிரி கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து அந்த கேரட்டையும் இதோட சேர்த்திக்க போகிறேன். நல்லா அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்சாகவே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இதுக்கு வந்து காரத்துக்கு மஞ்சத்தூள் மிளகாத்தூளெல்லாம் எதுவுமே சேர்த்துணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து கேரட்டை வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம கேரட் ஜாஸ்தியாக போட்டோம்னா பட்டாணியோட இது வந்து கம்மியாயிரும். அதுக்காக தான் நான் கேரட் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருக்கிறேன். இப்போ அந்த பட்டாணி வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இதோட சேர்த்திட்டு கொஞ்சம் பட்டாணியை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சு தனியாக அரைச்சிக்க போகிறேங்க. ஏன்னா இந்த குழம்பு வந்து ஒரு திக்னஸ்க்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் தனியாக வச்சிட்றேன். இதை மட்டும் நான் ஒன்றா உள்ளே சேர்த்திக்கிறேங்க. இதை சேர்த்திட்டு அதை வந்து கடைசியாக கொஞ்சமாக அரைச்சி ஊற்றுனா போதும், நம்மளுக்கு நல்லா அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக இருக்கு. ஏன்னா சப்பாத்திக்கு ஊற்றுனா தண்ணி மாதிரி ஓடக்கூடாதுங்க. வெள்ளை இந்த குருமாலாம் மெயினாக அந்த மாதிரி ஓடாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தக்காளி போடுறேங்க, ஆனால் ரொம்ப வேகக்கூடாது. வெந்ததுன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், அந்த குருமா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் இது கடைசியாக தான் நான் சேர்த்துறேன் தக்காளி. இது இப்போ இதோட உப்பும் சேர்த்தியாச்சு. இது நல்லா வேகட்டும். இப்போ ஏற்கனவே அந்த மசாலாவெல்லாம் அரைச்சிட்டேன். இப்போ இதை ஊற்றிக்கலாம். இப்போ அது பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ இதில் மிக்சி கழுவி நான் தண்ணி விடலைங்க. ஏன்னா இதே மிக்சி ஜாரில் அந்த பட்டாணியை போட்டு அரைக்க போகிறேன். அதுக்கப்புறமா ஒன்றா தண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ பட்டாணி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த சிம்மில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், பட்டாணி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அரைச்ச பட்டாணியை விட்டுட்டு இப்போ மிக்சி கழுவி எந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியாக ஊற்றக்கூடாதுங்க. எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா இந்த குருமாங்கிறது வந்து வெள்ளை குருமாங்கிறது ஒரு திக்காக தான் இருக்கணும். அதனால் இப்போ கொஞ்சமாக மிக்சி கழுவி தண்ணியை விட்டுட்டேன். இந்த குருமா நீங்கள் வந்து சிக்கன் மட்டன் எல்லாத்துலேயுமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மட்டன் சிக்கனில் பண்ணுற மாதிரி இருந்தால் முந்திரி பருப்பு நிறையா சேர்த்திக்கலாம், ஏன்னா திக்னஸ்க்கு அதுதான். இப்போ இதில் வந்து பட்டாணியெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால அந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி அந்த பக்கம் எடுத்து வச்சுறேன். இந்த பக்கம் சப்பாத்தி ஆகிட்டு இருக்குதுங்க. சப்பாத்தியோட சுட சுட நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க. இந்த வீடியோவையும் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அருமையான இன்றைக்கி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சப்பாத்தியோட பட்டாணி வெள்ளை குருமா ரெடி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.